மிதுன ராசி அன்பர்கள், ஜென்மகுரு வந்துருச்சுங்களேங்க, ஜென்மகுரு வனத்திலேன்னு சொல்கிறாங்களேங்க, காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்னா பெருசாக காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இல்லைங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து பாருங்க, குரு வந்து பாருங்க, ஜென்ம குருவா வந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா.
பகவான்.
பொதுவாகவே குருனோட பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒம்பது விசேஷ பார்வை அப்படின்றது. இப்போ அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்குறாரு. அஞ்சாம் பாவம் அப்படின்றது கொண்டு குடும்பத்தை பிரிக்க விட மாட்டார்.
காரணத்தை என்ன?
இதுதான் குரு பகவான். முடிஞ்ச வரைக்கும் அந்த குடும்பத்தை, அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான். அவரோட பார்வை ஏழாம் பாவத்துல விழறதுனால என்ன ஆகும் அப்படின்னோட பார்வை பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க.
குருனா
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வரிசையாக வந்து பாருங்க, இந்த குரு பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப எந்த ராசிக்கு பார்க்க போறோம் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு தான் பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்கள், ஜென்மகுரு வந்துருச்சுங்களேங்க, ஜென்மகுரு வனத்திலேன்னு சொல்றாங்களேங்க, காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்னா பெருசாக காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இல்லைங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு தான் பயிற்சி ஆகியிருக்காரு. ஆக நீங்க நினைக்கிறது உண்மைதான். ஜென்மகுரு ஜென்மகுரு வனத்திலே அப்படின்றத பெருசா பத்தி நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. பொதுவா இந்த ஜென்மகுரு வனத்திலே அப்படின்றது என்னன்னா, இடம் மாற்றம் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதனாலதான் அப்படி ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். நம்ம தொழில் செய்யற தொழில மாற்றம் ஏற்பட்டா நம்ம வந்து வேற ஊருக்கு போய் தானே ஆகணும் இல்லைங்களா, இடம் மாறி தான் ஆகணும். அப்போ ஃபேமிலியை விட்டு, பிள்ளைங்களை விட்டு, ஒய்ஃபை விட்டு, இல்லை ஹஸ்பண்டை விட்டு, குழந்தைங்களை விட்டு, மாமனார் மாமியார் அப்பா அம்மா இதெல்லாம் விட்டு பிரிஞ்சு நம்ம இருக்கணும் அப்படின்றதுனால அந்த வார்த்தை வந்துச்சு. கவலைப்படாதீங்க, அதை அதை பற்றி பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் ஜென்மகுரு அப்படின் போது ஒரு விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இந்த கூடா நட்பு அப்படின்றது ஒன்று வருங்க. தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ நீங்கள் லேடிஸாக இருக்கீங்க, மிதுன ராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தேவையில்லாமல் ஒரு ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு, இல்லை பஸ்ஸில் உங்கள் கூட ட்ராவல் பண்ணிட்டு வர லேடியாக இருப்பா. அவள் வந்து உங்கள் கூட நல்லா பேச ஆரம்பிப்பா. நம்ம ரொம்ப நல்லவன்னு நம்பி பேசுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிகேஷன் வரும். எப்படி அப்படின்னா, கிணறு வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி. அவள் வந்து நல்லவன் நம்ம பேசுகிறோம், ஹெல்ப்புன்னு கேட்குறோம், நல்லா ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக பழகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளை ட்ராப் பண்ணுவா, பெருசாக ஆப்பு வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இது வந்து புதுசாக வரக்கூடிய சொந்தத்துக்கு தானா, புதுசாக வரக்கூடிய நட்புக்கு தானா, புதுசாக வரக்கூடிய உறவுக்கு தானா அப்படின்னா கிடையாதுங்க. நம்ம ஆல்ரெடி இருக்கவங்க கூட ரொம்ப நாள் எனக்கு நட்புங்க, ரொம்ப நாள் எனக்கு உறவு, அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன் அப்படின்றது வரலாம். அப்போ தேவையில்லாத யார்கிட்டயே வார்த்தையை விடுறது, தேவையில்லாமல் ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பகச்சிக்கிறது வேண்டாம் அப்படின்லாம். ஏன்னா பொதுவாக மிதுனத்துக்கு வாய் வந்து ரொம்ப பிரதானம். அவங்க வாய் தான் அவங்களோட எக்ஸ்ட்ராடனரி ப்ளஸ் அப்படின்லாம். பேசியே சமாளிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ், புதன் ஆதிக்கம்.
பேசியே சமாளிப்பாங்க. நல்ல புத்திசாலி, நல்ல அறிவாளி, நல்ல cleverness, sharpness, intelligence, everything okay. சரியான அறிவு. அதாவது நம்மளோட அறிவை நம்ம பயன்படுத்துறதுக்கு ஒரு அறிவு அப்படின்னா பத்து பேர்கிட்ட பேசி பத்து பேரோட ஒப்பீனியனையும் வாங்கி பத்து பேரோட ஒப்பீனியனும் கலந்து ஒரு புதுசாக ஆலோசிச்சு ஒரு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி அந்த ஐடியாவை ப்ராஹிபிட் பண்ணுவாங்க, அதாவது ப்ராபகேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அது எவ்வளோ பெரிய முன் எவ்வளோ பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் வேணும் அதுக்கெல்லாம். அந்த அளவுக்கு புத்திசாலியான மிதுனம். அவங்களோட வாய் தான் அவங்களுக்கு மைனஸும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நேரம் வாயில்னால தான் மாட்டிக்கவும் மாட்டிப்பாங்க அப்படின்னா வாய் வந்து பிரதானம், அதுதான் எக்ஸ்ட்ராடனரி ப்ளஸ். அதில் சின்ன மைனஸும் உண்டு. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டுட்டு அதனால கஷ்டப்படுவாங்க. ஆக உங்க இதில் வந்து பாருங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, தேவையில்லாத யாரை பற்றியும் வார்த்தை விடாதீங்க, ஓகேங்களா? இதுதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஜென்ம குருவா வந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா. பொதுவாகவே குருனோட பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒன்பது விசேஷ பார்வை அப்படின்றது. இப்போ அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்குறாரு. அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வ ஜென்மாக்கள்ல பூர்வ பிறப்புகள்ல நீங்க என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தீங்க அத்துணை நல்ல விஷயங்களுக்கான நல்ல கர்மாக்களுமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். அப்ப நம்ம பூர்வீக சொத்து சுகம் ஏதாவது இருக்கு, அது பிரச்சனையில இருக்கு, வில்லங்கத்துல இருக்குன்னா அது வந்து சேரும். பூர்வீக சொத்து சுகம் இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, கேஸ்ல இருக்குங்க, நானும் பத்து வருஷமா ஓடியாட்டிட்டு இருக்குங்க, வ நிறைய பேருக்கு அது வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கா அப்படின்றத கண்டிப்பா பாத்துக்கணும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த கஷ்டம், புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம் இதெல்லாம் வந்து குருனோட பார்வையினால ஓவர் கம் ஆகுங்க. என் பையன் தாங்க எனக்கு பெரிய ப்ராப்ளமே அப்படி சொல்ற எத்தனையோ பேரண்ட்ஸை நான் பார்த்திருக்கேன். என் பொண்ணு தாங்க எனக்கு பிரச்சனை இப்படி சொல்ற எத்தனையோ பேரண்ட்ஸை நான் பார்த்திருக்கேன். அப்ப அந்த பையன் தான் பிரச்சனை, பொண்ணு தான் பிரச்சனை, என் குழந்தைங்க தான் எனக்கு சேலஞ்சே இப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க இந்த குரு பகவான் அஞ்சாம் பாவம் பார்க்கறதுனால இது ஓவர் கம் ஆயிடும். பிள்ளைங்களால இருந்து வந்த கஷ்டம், மனசஞ்சலம் இதெல்லாம் காணாம போயிடும் அப்படின்னா. அதே மாதிரி நீங்க வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக மிஸ்கேரேஜ் ஆகிட்டே இருக்குங்க, அபார்ஷன் ஆகிட்டே இருக்கு, குழந்தை கூட மாட்டேங்குது, சட்டுன்னு குழந்தை கூடிடும், குழந்தை பேரு அப்படின்னு நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். பொதுவாக குரு பகவான் கலத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், மனஸ்தாபங்கள், மன விரிசல்கள் இதெல்லாம் காணாம போகுங்க. ஏன்னா குரு பகவான் எப்பயுமே வந்து பாருங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பாண்டடாவே வைப்பார். ஒரு குடும்பத்தை பிரிக்கவே விட மாட்டார். அவர் தான் குரு, புரியுதுங்களா? எக்காரணத்தை கொண்டும் குடும்பத்தை பிரிக்க விட மாட்டார். இதுதான் குரு பகவான். முடிஞ்ச வரைக்கும் அந்த குடும்பத்தை, அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் கூடிய கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான். அவரோட பார்வை ஏழாம் பாவத்துல விழறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஃபேமிலியில ஆல்ரெடி நிறைய பஞ்சாயத்துங்க, எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் நிறைய பஞ்சாயத்து இருக்கு, நிறைய குழப்பங்கள் இருக்கு, நாங்கள் எவ்வளோ பேசி அது ஒட்டவே இல்லை, இருந்தாலும் நாங்கள் பிரிஞ்சணும்னு முடிவு பண்ணுறோம், ஆனால் எங்களால் பிரிய முடியாது. ஏன்னா குரு ஏழில் பார்க்குறோம், ஓரளவுக்கு அதை ஒட்ட வைக்க ட்ரை பண்ணுவீங்க அப்படின்லாம். இந்த ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் நீங்கள் மிதுனம் லேடியானா இருங்க, ஜென்னானா இருங்க, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்ல ஓரளவுக்கு.
அதுக்கும் மேலே ஒரு ஜென்ம குரு வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். நம்ம வந்து பாருங்க, மிதுனம் நம்மளுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்லாம். நீங்க என்னெல்லாம் பிளான் பண்றீங்க அதெல்லாம் நீங்க ப்ராப்பகேட் பண்ணிட்டே போகலாம். ஏன்னா குரு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு. குரு ரொம்ப சப்போர்ட்டிவா அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும், குட்லக்கை கொடுக்கணும், ஃபார்ச்சூனை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யாராலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. சனிக்கும் அந்த மாதிரி உண்டு தான். பட் பியாண்ட் that குருனோட ஒரு பார்வை அப்படின்றது ரொம்ப சுப பார்வை. அவர் முழு சுபர் அப்படின்றதுனால அவரோட பார்வை பலம் வந்து ரொம்பவே ஜாஸ்திங்க. குருக்கு பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இருக்கிற இடத்த விட இருக்கிற பாவத்தை விட பார்க்குற பாவத்துக்கு பலன் அதிகம் அப்படிம்பாங்க. ஆக குருனோட பார்வை பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால மிதுனராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. குரு பகவான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு, சனியும் கர்ம சனியா இருக்காரு, ராகுக்கு இது ராகு ஒன்பதாம் பாவம் இருக்காரு, அதுக்கு மேல அது குருனோட பார்வை இருக்கு. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்றாலும் நம்ம என்ன பண்ணணும், பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான பலன்களை அனுபவிப்பீங்க அப்படின்றது அர்த்தம். சும்மாவே உட்கார்ந்துட்டு இருந்தா எல்லா ஒரு நல்ல விஷயமும் கிரகங்கள் எவ்வளோ நல்லது செய்யணும் அப்படின்னாலும் நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா அவங்க எப்படி நல்லது செய்வாங்க இல்லைங்களா? ஸோ உழைக்கணும் அப்படின்றது ரெடி ஆயிடுங்க. நேரமும் காலமும் சூப்பராக இருக்கும்போது மூணு மடங்கு உழைக்கணும். நேரமும் காலமும் நல்லா இல்லை அப்படின்னும் போது பத்து மடங்கு உழைக்கணும். ஆக மொத்தம் நம்ம உழைக்கணும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு. ஜென்ம குரு அப்படின்னு நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை. பார்வை பலம் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நாங்க மிதுனம்ங்க, நாங்க வந்து எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கிறோம். எங்களுக்கு தசை எப்படி இருக்குன்னு தெரியல, இப்ப இந்த மூணு பயிற்சிகளும் சேர்ந்து எனக்கு என்ன இம்பேக்டை கொடுக்க போறாங்க, நான் வேற தொழில் மாத்தலான் இருக்கேன், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா தாராளமா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் விடுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நான் வந்து பாருங்க, ஒரு பெரிய முடிவு எடுக்கணும். எங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பிள்ளைங்க ரீதியான பிரச்சனை இருக்கு, கணவனுக்கும் எனக்கும் பிரச்சனை இருக்கு, என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் எனக்கும் பிரச்சனை இருக்கு, என் கணவன் தான் எனக்கு ப்ராப்ளம், ஃபேமிலியில வந்து பாருங்க ஒரு செய்வின தோஷம் மாதிரி இருக்கு, வீடு பெருசா கட்ட முடியல, கடன் பெருசா அடைக்க முடியல, இப்படி பலவிதமான குழப்பங்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து நாங்கள் வந்து பாருங்க விசேஷ பூஜைகளை நீங்கள் வீட்டில இருந்து செய்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறோம் ஆன்லைன் கிளாஸஸ்ல. இது மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள், இந்த மாதிரி பல பூஜைகள் பல விதமான நாட்கள் வந்து வரும். ஒவ்வொரு பூஜை ஒவ்வொரு விதமான நாட்கள் நாங்கள் சொல்லி கொடுக்கறதுக்கு மூணு நாள்லேயே சொல்லி கொடுக்கலாம், இல்லை அஞ்சு நாள்ல சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி முழு நியமங்களோட பூஜைகளும் அதுக்கான மந்திரங்களும் எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அது ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறோம். வேணுன்றவங்க அந்த மாதிரியும் நீங்கள் கிளாஸஸ்ல வந்து சேர்ந்து உங்களுக்கான விசேஷ பூஜை என்ன, நீங்கள் எந்த கடவுளனோட காலை பிடிக்கும் போது முழு முதல் சக்சஸ் அப்படின்றது வந்து சேரும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கும் வந்து சேம் ப்ரொசீஜர் தான். உங்கள் இந்த நம்பரில் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது டிஸ்பிளேல இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. அதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும் எல்லா வந்து விவரங்களும் வந்து ஸ்டாஃப் சொல்லுவாங்க. நீங்கள் சேர்ந்து பலனடலாம். Thank you.